வணக்கம், Jayanthi tips and video. இன்றைக்கி ஸ்நாக்ஸ்க்கு பதிலாக ஒரு பொடியை பற்றி சொல்கிறேன். இந்த பொடி முருங்கைக்கீரை பொடி. இந்த முருங்கைக்கீரையை 2 கட்டு 3 கட்டு வாங்கி அலசி விட்டு உருவி நிழல் உணர்த்தியாக வீட்டிற்குள்ளே உணர்த்தி வைக்கலாம். அதேபோல் அதே அளவு கருவேப்பிலையும் வாங்கி கழுவி விட்டு உருவி நிழல் உணர்த்தியாக உலர்த்தி ஒரு 3 நாள் வைத்திருந்தால் நன்றாக காய்ந்துவிடும். இதன் அளவு படியில் 3 படி அல்லது 4 படி. முருங்கைக்கீரை அளவு 4 படி, கருவேப்பிலை அளவு 4 படி. இதை காய்ந்தவுடன் எடுத்து வடசட்டியில் லேசாக சூட்டில் மெதுவாக வறுத்து கொள்ளவும். வறுத்து கொட்டி வைத்து கொள்ளவும். இதன் உடன் கூட போடும் பொருட்கள் 1/4 கிலோ தோல் உளுந்து, பொட்டுக்கடலை 100 கிராம், 125 கிராம், வறுத்த நிலக்கடலை 125 கிராம், பாதாம் பருப்பு 150 கிராம், அது கூட ஜீரகம் 50 கிராம், மிளகு 25 கிராம், கடலைப்பருப்பு ஒரு 150 கிராம். இவ்வளவையும் சிவக்க பொன்னிறமாக வறுத்து கொட்டிக்கொள்ளவும். கொட்டிவிட்டு வீட்டிலேயே மிக்சியில் அரைத்து உப்பு போட்டு அரைத்து கொள்ளவும். இதன் கூட காரத்துக்கு நாம் போடும் மிளகு போதும். வரமிளகாய் ஒரு 4 மிளகாய் போட்டிங்கன்னா போதும். உப்பு சேர்த்து அரைத்து பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வைத்து கொண்டால் இதை சாதத்திற்கும் போட்டு சாப்பிடலாம். இட்லிக்கு தோசைக்கு பொடியாக தொட்டு சாப்பிடலாம். இந்த பொடி சாப்பிடுவதனால் அனுபவத்தில் கண்ட உண்மை, கால் எலும்பு வலி, கால் கையில் கரண்டி பிடித்தால் கையெல்லாம் இழுப்பது, நரம்பு பலகீனம், எலும்பு பலகீனம், முதுகு வலி, கழுத்து வலி, இந்த வலியெல்லாம் இருப்பதில்லை. ஆனால் இந்த பொடியை தினமும் சாப்பிட வேண்டும். இதை குழந்தைகளுக்கு தவறாமல் கொடுத்து வந்தால் கண் நோய் பிரச்சனை, பார்வை பிரச்சனை, தலைமுடி உதிர்வது, குழந்தைகள் பள்ளிக்கு புஸ்தகத்தை அதிகமாக தூக்கி செல்வதனால் ஏற்படும் முதுகு வலி, கை கால் வலி இதையெல்லாம் முற்றிலுமாக நிவர்த்தி ஆயிடும். மருந்து சாப்பிடாமலே இந்த உணவு மூலமாக உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். முக்கியமாக இதை மாதமான பெண்களுக்கும் அதிகமாக கொடுக்கறதுனால் பால் சுரப்பதும் நன்றாக இருக்கும். இரும்புச்சத்து தேவையான அளவு உடலுக்கு சேரும். மலஜலம் கழிப்பதும் நன்றாக இருக்கும். ஆகையால் இந்த பொடியை அனைவரும் செய்து சாப்பிட்டு பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். கட்டாயம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம்.